குலதெய்வத்தை வழிபாடு வழிபாடு செய்வது என்கிறதுல இந்த வில்லுப்பாட்டு மிக முக்கியமாக இடம்பெறுது. ஆஃபீஸர்லாம் இருப்பான், பெரிய அதிகாரி இருப்பான், அங்கெல்லாம் இருப்பாங்க. வந்த உடனே சுற்றி பார்த்துட்டு வில்லு எங்கே அப்படின்னு தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு வில்லு இல்லை அப்படின்னு சொன்னால் தென்பகுதியில் கொடை கிடையாது. இப்படி அப்படி ஆள்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், ஒன்று புது குழுவை உருவாக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு உண்டான வே வேறு வேலை இல்லை, அவங்களுக்கு முழுக்க முழுக்க இதை நம்பி தான் இருந்தாங்க. அப்படி ஒரு குழு அவர் உருவாக்கிக்கிட்டு இருக்கும்போது நான் அப்போ பால் வியாபாரம் கூட்டுறவு சங்கத்தில் வெண்டராக இருந்தேன். நிறைய இடங்களுக்கு போயிருக்கேன். நிறைய இடங்கள்லாம். அப்போ எல்லாம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா எங்களுக்கு நிறைய சம்பளம் கிடையாது, முப்பத்தஞ்சு ரூபா தான் எங்கள் ஏரியாவில். கொஞ்சம் தள்ளி போனோம்னா அதுக்குண்டான பஸ் சார்ஜ் கொடுப்பாங்க. எங்கே போனாலும் நான் தான் எழுதுவேன், வேறு யார் கொடுத்தாலும் நான் வாங்கி படிக்க மாட்டேன். இல்லை பழசு இருக்குது, நீங்கள் அதை பார்த்து படிங்கனாலும் வாங்கி படிக்க மாட்டேன். நானாக மெட்டமைச்சு அந்த கதையை நானாக பார்த்து நானாக தான் எழுதி படிப்பேன் அப்படின்னு. இப்போ அது இந்த இந்த வில்லுப்பாட்டில் வந்து அந்த பேச்சை நான் பேசுகிறேன்னா, நான் இப்போ வசனம் பேசும்போது அதை வாங்கி பே திருப்பி சொல்கிறதுங்கிறது ஒரு முக்கியமானது. இப்போ நான் இடதாரி, அவர் வளர்ந்தாரிம்பாங்க. அப்போ அவர் நான் சொல்கிறத கரெக்டாக பேசணும். பிச்சைக்குட்டிகிட்டலாம் கரெக்டாக நான் அவர் பேசினாருன்னா அதை என்ன சொல்கிறாருன்னு கேட்டு அதுக்கு பதில் சொல்லணும். ஆலயமும் கட்டி வைத்தேன், அன்னதானம் செய்து வந்தேன், சத்திரமும் கட்டி வைத்தேன், தானதர்மம் செய்து வந்தேன். வந்தவர்கள் தாகம் தீர்க்க வில்லடிச்சாங்கோயிலில் விளக்கேற்ற நேரம் இல்லை, குத்து விளக்கேற்ற நேரம் இல்லைன்னா எந்த நேரமும் இவங்க படிச்சுக்கிட்டு தானே இருப்பாங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் இவங்க நீங்கள் தென்பகுதியில் என்றைக்கும் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூணு நாள் நாலு நாள் கொடை நடக்கும். அவ்வளவு நாளும் எது இருந்தாலும் இல்லாட்டாலும் வில்லு இருந்துக்கிட்டே இருக்கும். ராமாயணம்னா என்ன என்ன கதை அது என்ன? அதாவது ராமர் பொண்டாட்டி சீதையை வந்து ராவணன் தூக்கிட்டு போயிடுறான். ஐயா ஊருக்குள்ளே வரி வச்சு பொங்கல் வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் ஐயா. ஒரு நாலு வார்த்தை நல்ல வார்த்தை சொல்லாமல் ஒருத்தன் பொண்டாட்டி ஒருத்தன் கூப்பிட்டு போயிட்டாங்கிறது ஒரு கதையாயா அது? என்ன இதெல்லாம், என்ன இது உங்களுக்கே நல்லா இருக்கா? இதுக்கு மெனக்கிட்டு இன்னொருலேருந்து வந்திகளாக்கும். இதெல்லாம் வந்து நல்லா இல்லை, பார்த்துக்கோங்க. நல்ல கதையாக சொல்லுங்கய்யா.
அப்படியா, சரியா சரி போங்க போங்க, வேறு நல்ல கதையை ப படிச்சிருவோம் போங்க. ம் அப்படின்னு பிறகு பழைய அவரே வருவார். என்ன முடிவு பண்ணிட்டீங்களா? முடிவு பண்ணியாச்சு. என்ன கதை படிக்க போறியா? கண்ணகி கதை படிக்கலாம்னு இருக்கோம். அது அது எப்படி கதை எப்படி? அதாவது இந்த கோவலன் வந்து கண்ணகியை கல்யாணம் பண்ணி விட்டுட்டு போய் இப்போ மாதவின்னு ஒரு ஒருத்தி கூட சேர்ந்து இப்போ தனியாக சொன்னேன் அந்த கதை வேண்டாம்னு. ஏறத்தாழ ஒரு ஒரு ஐம்பது ஐம்பது ஆண்டு கால வரலாற்றில் ஒரு பொன்விழா பார்த்தாச்சு நம்ம. அதனோட வரலாற்றில் ச ஒரு குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சி வருஷமாவது முழுக்க முழுக்க நான் அந்த வில்லுப்பாட்டை நம்பி வீட்டை உழ வச்சிருக்கேன். நான் மட்டும் இல்லை, என்னை என்னை சேர்ந்த தொழிலாளிகள் பூராமே. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அந்தந்த அரசியல் சூழ்நிலைகள் எப்படி இருக்குங்கிறத மறைமுகமாக வில்லுப்பாட்டில் சொல்லக்கூடிய மகத்தான கலைஞர்கள் வில்லுப்பாட்டுக்காரங்க. பாஞ்ச பாஞ்சாலி சபதம் கதையில் வந்து எப்படி இந்த இந்த நாட்டினுடைய பொதுத்துறை கபலீகரம் செய்யப்படுகிறது, அழிக்கப்படுகிறது என்பதை இந்த சூதாட்டத்தை வச்சு நான் பேசினேன். நீடாளி உலகத்து மறைநாளோடு ஐந்தென்று நிலை நிற்கவே வாடாததவாமே முனிராசன் மாபாரதம் சொன்னால் ஏடாக வடமேறு வெற்பாக வங்கூர் எழுத்தாணிதன் கோடாக எழுதும் பிரானை பணிந்தன்பு கூறுவாமரோ கூறுவாமரோ. அவங்க என்ன கேட்குறாங்க, திராவிடம்னு ஒன்று இருந்துச்சுன்னா திராவிடம்னா திராவிடத்துக்கு மொழி இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அப்படி பார்க்க போனால் ஆசிய கண்டம்னு இருக்குது, ஆசிய கண்டத்துக்குன்னு ஒரு மொழியாக இருக்குது. ஆசிய கண்டத்துக்குள்ளே எல்லோரும் இருக்காங்க. அதே மாதிரி தான் திராவிடங்கிற இடத்துல எல்லோரும் திராவிடங்கிற ஆளுகள்லாம் இருக்காங்களே, திராவிடத்துக்குன்னு மொழி இல்லை. ஆசியா கண்டத்துக்கு எப்படி மொழி இல்லையோ, விருதுநகர் மாவட்டத்துக்குன்னு மொழியாக இருக்குது. இத்தனை ஊர்க்காரங்க இருக்கும்ல. அது மாதிரி அவங்க குறுகட்டத்தனமாக பேசிக்கிட்டு இருக்காங்களே. எச்சிக்குட்டியும் கதையை நிறைய போடுவார். எச்சிக்குட்டி கதை தான் கொஞ்சம் கொஞ்சம் பாலியல் கதைகள்லாம் நிறைய சேர்ந்துருக்கும். ஏகப்பட்ட கதைகள் சொல்லுவார். இப்போ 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 சொல்கிறக்கூடிய நிறைய கதைகள் வந்து அவர் போட்ட கதைகள் தான். நிறைய பேர் சொல்லிட்டு.